நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகியும் அமெரிக்காவால் இன்னமும் அந்த மனுஷனை கண்டுபிடிக்க முடியல. அதாவது டி.பி கூப்பர். இவர் வந்து ஒரு விமானத்தை ஹைஜாக் பண்ணுறாரு. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வடமேற்கு ஓரியண்ட் ஏர்லைன்ஸ், அதாவது போலாந்திலிருந்து இருந்து புறப்பட்டு சியோட்டுக்கு போகிற விமானத்தில் ஏறுறாரு. ஏறி கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பாம்பை கையில் எடுத்துகிட்டு, நான் அந்த ஏர்ப்ளேனை ஹைஜாக் பண்ணிட்டேன், எல்லோரும் பொறுமையாக இருங்க, நான் உங்களை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எனக்கு தேவை ரெண்டு லட்சம் டாலரும் நாலு பேராசூட்டும் தான், நீங்கள் போகிற இடத்துக்கு சரியாக போயிடும் டயத்துக்கு அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாரு. கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் பயப்படுறாங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்கிறாரு. ஆனால் பாம்பை மட்டும் கையில் வச்சுருக்காரு. கரெக்டாக சொன்ன மாதிரியே சியோட்டில் இறங்குது. அதே போலீஸ்காரங்க எல்லாருக்கும் தெரியுது. அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு லட்சம் டாலரையும் கேட்ட மாதிரி ரெண்டு பேராசூட்டையும் கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே இவரும் வாங்கி உள்ளக்க போயிருந்தார். நிற்காம மறுபடியும் புறப்படுதாங்க. புறப்படுறாங்கன்னா அது நிற்காம போய்க்கிட்டே இருக்குது ஏர்ப்ளேன். கரெக்டாக கொஞ்சம் நேரம் கழித்து பன்னெண்டு மணி அளவில் சரியான மழை. மழையில் ஹாங்காங் மாநிலம் நடுவே, அதாவது ஒரு காட்டூர் மலையான பகுதியிலிருந்து பேராசூட்லேருந்து கீழே குதிக்கிறாரு. குதித்தோடனே எல்லோரும் தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க. போலீஸ்காரங்களுக்கு, அமெரிக்கா போலீஸ்காரங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மக்கிட்ட இருந்து இவன் தப்பிச்சிருவானா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் பத்து வருஷமாக தேடுறாங்க, இன்னமும் அவனை கண்டுபிடிக்க முடியல. கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒரு சின்ன பையன் ஆத்தோரமாக போகிறான். ஆத்தோரமாக போகிற இடத்துல ஒரு ஐயாயிரத்தி எண்ணூறு டாலர் கிடைக்கி. என்றா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது போலீஸ்காரங்க இது ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப இது வந்து டி.பி கூப்பர்கிட்ட கொடுத்த டாலர். அப்போ டி.பி கூப்பர் இருக்கான், உசுரோட தான் இருக்கார் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. விடாமல் மறுபடியும் தேடுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே தேடி பார்க்குறாங்க, டி.பி கூப்பர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இன்னமும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே எஃப்பிஐ அதிகாரப்பூர்வமாக இந்த கேஸை வந்து முடிவு கொண்டு வராங்க. அதாவது டி.பி கூப்பரை பற்றி இன்னமும் யாருக்கும் ஒன்றும் தெரியலை.
எவ்வளோ பெரிய வல்லரசாக நாடாக இருந்தாலும் இதை மாதிரி ஒவ்வொருத்தங்க இருக்கத்தான் செய்கிறாங்க.